அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 15/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:34. சூரிய லக்னம் கும்பம். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய அனுபவம் விரிவடையும். மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்படும் என்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. பொறுமையாக இருக்க வேண்டும். விமர்சனங்களை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் நட்பான முறையில் நீங்கள் அணுக இயலாது. இன்று பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்க ஏதுவான நாள் அல்ல. புதிய முயற்சிகள் தவறான பலன்களை மற்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியான மனநிலையில் இருப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று திருப்தியற்ற குழப்பமான ஒரு மனநிலையில் நீங்கள் காணப்படுவீங்க. உரிய முயற்சிகள் எடுப்பது கடினமாக இருக்கும். தியானம் மேற்கொள்வது நல்லது. அதிக பணிகள் காணப்படலாம். முறையாக திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் சாதாரணமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க இது ரொம்பவே அவசியம். இன்று பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் இருக்குது. பணத்தை சரியாக கடினமாக உணரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்காது. ஆன்மீக பயணங்கள் அல்லது அமைதியாகவும் ஆறுதலையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணிகள் சலிப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டியிருக்கும். இன்று உங்கள் பணிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைப்பது கடினம். மன சஞ்சலங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்கள் துணையிடத்தில் உறவின் மகிழ்ச்சியை பராமரிப்பது உங்களுக்கு கடினமானதாக இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்புகள் உள்ளது. நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உரிய நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். கார உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். புதிய மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணிக்காக மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீங்க.
உங்கள் திறமை பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் பாராட்டையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு காணப்படும். சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. கடவுள் அருளால் இன்று ஆரோக்கியமாக இருப்பீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, ஆற்றலும் தன்னம்பிக்கையும் குறைந்து காணப்படும். உங்களுடைய மனநிலை உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். உங்களிடம் தனிமை உணர்வு காணக்கூடியதாகவும் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிராக அமைஞ்சிருக்கு. பணிகள் தாமதமாக காணக்கூடியதாகவும் அதனால் திட்டமிட்டு முறையாக பணியாற்றுவது நல்லது. உங்கள் துணையிடத்தில் அற்ப விஷயங்களுக்கு கூட நீங்கள் குறை காண்பிப்பீங்க. நல்லுறவை ஏற்படுத்த சகஜமான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்காது. உங்களுடைய பணத்தை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பல்வலிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, பதட்டத்துடன் குழப்பமான மனநிலையில நீங்கள் இருப்பீங்க. உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக பராமரித்தால் நல்ல ஒரு பலன்களை காணலாம். தெய்வீக இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுத்தரும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியில் பதட்டமான சூழ்நிலைகள் இருக்கும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பது முடியாததாக இருக்கு. குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மௌனமாக இருப்பது சிறந்தது. நிதி நிலைமை இழுபறியாக இருக்கு. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களுடைய நிதி நிலையில நீங்கள் கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. தோல் ஒவ்வாமை காரணமாக தூக்கம் கெடக்கூடியதாக இருக்கு. இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நம்பிக்கை நிறைந்து காணப்படும். எதிர்கால நலன் கருதி முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணியிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களின் இனிமையான உணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. எதிர்கால பாதுகாப்பு கருதி பணம் சேமிக்கும் வாய்ப்பு காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தை பராமரிக்கும் அளவிற்கு உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியிட சூழல் சீராக இருக்கு. புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு நன்மதிப்பை பெற்றுத்தரும்.
உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் காரணமாக உற்சாகமாக இருப்பீங்க. இந்த நிகழ்ச்சிகள் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. தேவைப்படும் அளவிற்கு பணம் காணப்படும். திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. எதிர்பாராத நன்மைகள் இன்று காணப்படலாம். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. விருந்தினர்களின் வருகை உங்களுக்கு உற்சாகத்தை பெற்றுத்தரும். பணியிட சூழல் இனிமையாக இருக்கு. உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களின் பாராட்டும் வார்த்தைகள் உங்கள் துணையை திருப்தி அடைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயன் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. அதிக அளவில் பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, நீங்கள் வருத்தத்துடன் காணப்படுவீங்க. உணர்ச்சி வசப்படாமல் உங்களை நீங்கள் அமைதியாக வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. இனிமையான இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். பணியிடத்தில் பதட்டமான சூழல் காணப்படும். ஓய்வெடுக்கும் நேரம் காணாது. திட்டமிட்டு முறையில் பணியாற்றுவது சிறந்தது. உங்களின் குழப்பமான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திற்காக அதிகம் செலவழிக்க நேரிடலாம். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக நிதி நிலைமையை சாதுரியமாக நீங்கள் கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கு. பதட்டம் காரணமாக தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாது. கவனமாக மற்றும் உறுதியுடன் உங்களுடைய திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தெய்வீக பாடல்கள் மற்றும் மந்திரங்கள் சொல்வது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்தில் விவேகத்துடன் செயலாற்றினால் வெற்றி நிச்சயம். சக பணியாளர்களிடமிருந்து தொல்லைகள் ஏற்படலாம். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க முடியாது. நல்லுறவுக்கு பின்பு இத்தகைய உணர்வுகளை நீங்கள் புறக்கணிப்பதும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பண வரவு குறைந்து காணப்படுவது கூடியதாக ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தேவையற்ற கவலைகள் ஏற்படலாம். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.